அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுது மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். எட்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நேற்றைய நாளுக்கான, அதாவது ஏழாம் தேதிக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். ஆரம்பமாகின்றது சன்ரைஸின் செய்திகள். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. அதே நேரம் ஏழு ஏழுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களை, வாங்க. வணக்கம், வாருங்கள்.
இனிய மாலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் செய்திகள் இருநூற்றி இருபத்தி இரண்டுடன் லண்டன் டென்மார்க் செய்திகள். சிறிய படகுகள் மூலம் இங்கிலாந்துக்கு குடியேறிகள் வருவதை தடுக்க பிரான்ஸ் முயற்சிகளை தீவிரப்படுத்துகிறது என்று மக்ரோன் ஐக்கிய ராச்சியம் வரும் முன்னரே அவர் வருகைக்கு முன்னதாக எண் பத்து கூறுகிறது. நாளைய தினம் இமானுவேல் மேக்ரோன் அவர்களும் அவரது பாரியார் அவர்களும் இங்கிலாந்து விஷயம் செய்ய இருக்கிறார்கள் ஐக்கிய ஐக்கிய ராஜ்யத்துக்கு. அவர் அவருடைய நாட்காட்டியில் தனது முக்கியமான, அதாவது உணர்வு பூர்வமான நிகழ்வு என்று இரண்டாம் எலிசபெத் அவர்களின் கல்லறைக்கு செல்வது, அந்த கல்லறையில் மரியாதை செலுத்தி அவர்களுக்கு பூக்கொத்து வைப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாம் வில் இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது பாரியார் கேட் அவர்களும் நாளை விமான நிலையம் சென்று மெக்ரோன் அவர்களை வரவேற்று அழைத்து வந்து வின்ஸ்டரில் அவரை அங்கு மூன்றாம் சார்ல்ஸ் அவர்களும் அவரது மனைவியாரும் அங்கு அவருடன் இணைந்து கொள்வர். ஆடி முதலாம் தேதி முதல் எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஓட்டுநர் உரிமம் உள்ளவர்கள் புதிய ஓட்டுநர் உரிமத்தை பெற வேண்டுமென்றும் வைத்தியரின் கையொப்பமிட்ட உடற்பரிசோதனை மற்றும் கண் பரிசோதனை செய்யப்பட்ட அட்டைகளை வழங்க வேண்டும் என்றும் புதிய தகவல்கள் அறிமுகப்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தில் சுமார் ஆறு மில்லியன் எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஓட்டுநர்கள் இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தெற்கு லண்டனில் மீதமுள்ள நாட்களின் பயணத்துக்கு பெரிய இடையூறு ஏற்படலாம் என்று ரயில்வே, அதாவது தேசிய ரயில்வே தெரிவித்திருக்கிறது. ஒரு பயணியின் தடையால் ஏற்பட்ட படுத்தப்பட்டது இது வந்துள்ளது என்று ரயில் சேவை தெரிவித்திருக்கிறது. தெற்கு லண்டனில் குடியிருப்பொன்றில் எண்பத்தி ஐந்து வயதான முதியவர் ஒருவரை சடலமாக போலீசார், அதாவது காவல்துறையினர் சடலமாக மீட்டுள்ளனர். அது கொலை என சந்தேகத்தின் பேரில் ஒருவரை கைது செய்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். நீண்டகால ஒர்க் விசா, அதாவது பணி விசாக்களை கொடுக்கும் நாடா முதல் தர நாடாக அயர்லாந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தொழில்நுட்பத்துக்கும் மற்றும் சுகாதார பணிக்குமாக இந்த விசாக்களை வழங்க வழங்கப்பட்டு வழங்குகிறது அயர்லாந்து. தொடர்வது இங்கு டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கில் ராணி மேரி இல்லாமல் முத மன்னர் பெரேட்சன் வெளிநாடு வந்திருக்கிறார். அவர் இன்றைய தினம் இங்கிலாந்தில் லண்டன் வெம்பிள்டன் பார்வையாளராக பங்கேற்றிருக்கிறார். அவரை சோபியா மன்னரை கழுவி வரவேற்றிருக்கிறார். சிலியின் நிக்லோஸ் ஜாரிக்கும் பிரிட்டனின் கேம்ரூன் நேரிக்கும் இடையிலான போட்டியில் அவர் இன்று பங்கேற்றிருக்கிறார். ஒரு ஒரு வார விடுமுறையில் அவர் இங்கிலாந்து வந்திருக்கிறார். ராணி மேரி ஓசோன் பாலத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாக்கு தனக்கு பிடித்த பீச் நிற ஆடையில் அவரது கணவர் பெரடிக்சனுடன் மற்றும் அரச குடும்பத்தாருடன் இணைந்து ஸ்வீடன் மன்னர் கார்ஸ் அவர்களும் அவரது மனைவி சில்வியாவையும் சந்தித்திருக்கிறார். அதாவது இருபத்தைந்து ஆண்டு ஓசோன் பாலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரம் ஆண்டு ஆடி மாதம் முதலாம் தேதி அந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டது. அது ஸ்வீடன் மல்போ என்ற இடத்துக்கு செல்லும் கொப்பன தலைநகர் கொப்பன்காவனில் இருந்து தொடருந்து வாகன சேவையில் அந்த ஸ்வீடனை சென்றடை சென்றடையும் அந்த பாலம் திறந்து வைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இப்போது ஸ்வீடனிலிருந்து மன்னர் அவர்களும் அவரது பாரியாரும் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் டென்மார்க் டென்மார்க் பெரடிக்சன் ராணி மேரி அவர்கள் மூன்றாம் தேதி ஆடி மாதம் டென்மார்க்கின் ஓகு நகரதம் சபை மண்டபத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜனாதிபதியுடன் தொடக்கத்தை குறிக்கும் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் தல தலைமை பகுதியை டென்மார்க் தொடங்கி இருக்கிறது. அதன் அங்கு பெரடிக்ஸ் மன்னர் பெரடிக்ஸ் அவர்கள் டென்மார்க்கின் இலக்குகள் ரெண்டு இலக்கு இருக்கிறது. ஒன்று ஐரோப்பாவின் பாதுகாப்பு, மற்றது பசுமையான ஐரோப்பா என்ற இரண்டு விடயங்களை முன் தனது பதவி காலத்தில் முன்னணியில் வைப்பதாக கூறியிருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நகுலவதி தில்லை தேவன்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
செய்தி வாரம் இருநூற்றி இருபத்தி ஒன்றாக இடம்பெற்றிருந்தது.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் இருநூற்றி இருபத்தி ஒன்றுடன் நகுலவதி தில்லை தேவன், லண்டன், டென்மார்க் செய்தி.
மிக அழகோடு வந்த செய்திகளுக்கு மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
இங்கிலாந்து அரச.
ஆ அது நேற்றைய நாளுக்கான செய்திகளுடன் இணைந்திருந்தார் நகுலபதி திலை தேவன் அவர்கள். லண்டனிலிருந்து லண்டன் மற்றும் டென்மார்க் செய்திகளை மிக உற்சாகத்தோடு தந்திருந்தார். மிகுந்த நன்றி, வாழ்த்துக்களை கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம் அடுத்த வாரம். நன்றி, வணக்கம்.